twenty-sixth January nineteen fifty, our constitution came into force and India became a democratic republic. This day is very important for our nation. On twenty-sixth, our constitution gives us fundamental rights, equality and justice. It also teaches of our duties. Republic Day reminds that the great sacrifice made by our freedom fighters. We should always remember that our freedom fighters work very hard and give this nation to us. India is a land of unity in diversity. The people from different religion, language and culture live together as a family. We should, as a student, we should respect our country, follow the rules and o- obey the rules, ho- work hard and achieve our dreams. Let us promise to be honest and try to achieve our dreams. I am proud to be an Indian. Thank you. Jai Hind.
இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளை நாம் மதித்து போற்ற வேண்டும் என்று தம் உரையில் வழங்கிய மாணவிக்கு நன்றி. அடுத்ததாக தேசிய பாடல் ஏழாம் வகுப்பு ஏ பிரிவு மாணவி ஹரிணி நிவேதா.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம், அகிம்சை கொண்டு எழுந்து நின்று அகிலம் அதிர வேண்டோமே. அறிவின் தீயில் ஆயுதம் தீட்டி அதுவும் முடியும் என்றோமே. அன்பாலை கடலென பண்பா, பெருமழையென நண்பா, உன்னை அணைத்திடும் இந்த இந்த இந்தியா. மானம் எமதுயிரென வீரம் எது எதுவென நீ பார்த்தாயா. வந்தே மாதரம், வந்தே மாதரம், மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஒன்று கூடுதே சுதந்திரக்கரம் வா. காசை வீசி எம்மை வாங்கிட நாங்கள் பொம்மை இல்லையே. தீங்கை தீங்கை கண்டு தூங்கிட நாங்கள் கற்றதில்லையே. கோடி கோடி வேற்றுமை எங்களுக்குள் வந்துமே சூறையாடினால் தீயாவோம். காலைக்காக வீதியில் நீதி கேட்ட பூமியில் சூறையாடினால் தீயாவோம். ஆற்றல் அலைக்கடல் என சீற்றம், எரிமலை என காற்றும், கதை கதைத்திடும் இந்த இந்த இந்தியா. மானம் எமது உயிரென வீரம் எது எதுவென நீ பார்த்தாயா.
வந்தே மாதரம் வந்தே மாதரம், மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம். வந்தே மாதரம் வந்தே மாதரம், வந்தே மாதரம் வந்தே மாதரம், வந்தே மாதரம் வந்தே மாதரம், மண்ணை காக்கவே நெஞ்சின் மாபுரம். வந்தே மாதரம் வந்தே மாதரம், ஒன்று கூடுதே சுதந்திரக்கரம்.
விடுதலை போராட்ட காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியரின் ஓங்கிய குரலாக வந்தே மாதரம் ஒலித்தது. அப்பாடலை சிறப்பாக பாடிய மாணவிக்கு நன்றி. அடுத்ததாக ஆறாம் வகுப்பு ஏ பிரிவு மாணவன் சந்திரேஷ் குடியரசு தின விழாவை பற்றி பேச வருகிறார்.
மைக். டேய், அந்த மைக்.
அனைவருக்கும் வணக்கம். மன்னராட்சி ஒழிந்து மக்களாட்சி மலர்ந்த தினமான குடியரசு நாளாகும். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் மாணவர் மாணவர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய எழுபத்தி ஏழாவது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குடியரசு என்றால் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி என்று நமக்கு சுதந்திரம் பெற்றாலும் நமக்கென ஒரு சட்ட விதி அப்போதெல்லாம் இல்லை. டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான ஒரு குழுவை உருவாக்கி அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. மக்களால் மக்களுக்கு நடத்தப்படும் ஆட்சியே மக்களாட்சி ஆகும். மக்களாட்சி ஆகும். நாடாக இந்தியா அப்போதுதான் முதல் முதலில் முழுமை பெற்றது முழுமை பெற்றது. ஜனநாயகம் என்பது தனது நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் உரிமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கியுள்ளது. சாதி, மதம், இன என எந்த ஒரு வேறுபாடு இன்றி அனைவரும் சமம் என்பதை உறுதிப்படு உறுதிப்படுத்துகிறது சமத்துவம். சமத்துவம். குடியரசு ஏன் நாம் குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறோம்? குடியரசு தினம் என்பது நமக்கு கிடைக்கும் விடுமுறை நாள் மட்டுமல்ல, அது நம் உணர்வுகளையும் உரிமைகளையும் நினைவுபடுத்தும் நாளாகும். நண்பர்களே, அன்றைய தலைவர்கள் போராட்ட களத்தில் நின்று நமக்கு நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தனர். இன்றைய மாணவர்களாகிய நாம் நல்ல ஒழுக்கத்துடன் கல்வியை கற்க வேண்டும். வேற்றுமையை ஒற்றுமை என என்ற தத்துவத்தை போற்ற வேண்டும் என்ற தத்துவத்தை போற்ற வேண்டும். நீர் நம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நம் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறோம் என்று தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லாகூரில் நடந்த தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் நம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சுதந்திர தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்றது. இதனால் தான் இந்த நாளை மக்கள் மனதில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளை குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் ஒரு உறுதிமொழி எடுப்போம், அனைவரும் வாக்களிப்போம், கட்டாய வாக்களிப்போம். இந்திய தேர்தல் ஜனநாயகத்தை வலிமைப்படுத்துவோம். தாய் திருநாட்டை போற்றுவோம் என்று கூறி வாய்ப்பமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுதந்திர தினத்தின் சிறப்பையும் குடியரசு தினத்தின் சிறப்பையும் மாணவ செல்வனின் கடமைகளையும் தன்னுடைய உரையில் எடுத்துரைத்த மாணவனுக்கு மிக்க நன்றி. அடுத்து சுதந்திர தின குடியரசு தின விழாவை பற்றி ஒரு ஆங்கில உரை நிகழ்த்த வருபவர் எஸ் நித்திலா சிக்ஸ் ஏ.
And my dear friends, good morning everyone. Today we have gathered here to celebrate the Republic Day of India, which is observed every year on twenty-sixth January. On this historic day, in nineteen fifty, India adopted its constitution and became a strong independent republic. Republic Day is the val- Republic Day is not only a celebration of history, but a reminder of our duties as citizens. The Constitution gives us rights, but it also asks us to responsible. On this day, we remember and honor the freedom fighters of our nation, whose courage and sacrifices gave us independence. Leaders like Mahatma Gandhi, Bhagat Singh, Netaji Subhash Chandra Bose, V O Chidambaram and Tirupur Kumaran inspire us to be brave, honest and dedicated. Republic Day teaches us the value of unity in diversity. India is a land of many languages, cultures and religions. As students, we have a great responsibility. We must respect our teachers, follow discipline, care for our environment, and work hard with honesty and dedication. The future of our country depends on us. Let us take a pledge today to uphold the values of our constitu- Constitution, honor the sacrifices of our heroes, and work tirelessly to make our motherland a nation of peace, progress and pride. As Doctor A P J Abdul Kalam said, dream, dream, dream. Dreams transform into thought and thoughts result in action. Let us dream big for our India and work together to make those dreams come true. Jai Hind.
இந்த நல்ல நாளிலே நம் நாட்டு விடுதலைக்காக போராடிய தேச தலைவர்களை நாம் நினைவு கூர்ந்து நமது கடமைகளை பணியாற்ற வேண்டும் என்று தனது உரையில் கூறிய மாணவிக்கு நன்றி. அடுத்து நம் பள்ளியிலே படித்து ஜப்பானிலே தொழில் நிறுவனம் அமைத்து சிறப்பாக நடத்திக் கொண்டு வரும் திரு முன்னாள் மாணவர் திரு மோகனகுமார் ஐயா அவர்களை குடியரசு தின விழா உரை பற்றி நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ஆஹ் என்னுடைய பேர் மோகன். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்த பள்ளிக்கூடத்தில் பாஸ் அவுட் ஆனேன். அப்போ வந்து ஆஹ் அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் ஆஹ் மாணவ செல்வங்களுக்கும், ஆஹ் எல்லா டீச்சர்ஸ்க்கும், அப்புறம் ஹெட் மாஸ்டர், இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து ஆஹ் ஹம், அஹ், அனைத்து லோக்கல் பொதுமக்களுக்கும் ஆஹ் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த ஸ்- இந்த ஸ்கூலில் தான் ஆம், என்னுடைய லைஃப் ஷேப் ஆனதுக்கு ஆம், ஆன ஒரு ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் இங்கே தான் கிடைச்சது. இன்னும் ஞாபகம் இருக்கு இல்லை, எயிட் ஸ்டாண்டர்ட், நைன்த், டென்த்து. அப்போ வந்து எயித்து டென்த்து ஸ்டாண்டர்டில் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தப்போ அப்போதான் எனக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, ஓ என்னாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதுக்கு முழுக்க முழுக்க ஆசிரியர் பெருமக்கள் தான் காரணம். அவங்க உன்னால முடியும் முடியும் முடியும்னு சொல்லி ஆஹ் என்னை என்கரேஜ் பண்ணது தான். ஸோ பத்தாவது முடிச்சுட்டு பன்னெண்டாவது பாய்ஸ் ஸ்கூல் படிச்சுட்டு அப்புறம் என்ஐடி அலகாபாத் யூபியில். ஸோ ஓகே, ஸோ ப்ளஸ் டூவில் ப்ளஸ் டூவில் நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அதில் அதுக்கு அடுத்தது என்ஐடி யூபி அலகாபாத்தில் போயிட்டு தமிழ் மட்டும் ஆம், தமிழ் மொழி மட்டும் தான் தெரியும். அதை வச்சுட்டு நார்த் இந்தியாவில் போய் ஆஹ், அப்புறம் இங்கிலீஷு, ஹிந்தி இதெல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அப்புறம் என்ஐடிலேருந்து பாஸ் ஆகிட்டு ஜப்பான் போயிட்டேன். ஜப்பான் போகிறதுக்கு முன்னாடி ஜப்பான் மொழியும் கற்றுக்கிட்டேன். இப்போ ஒரு நாலு மொழி என்னால் பேச முடியும், ஆஹ் எழுத படிக்க தெரியும். எனக்கு வந்து இ- இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷில் பேசுறதை பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு நான்லாம் படித்தேன் நைன்டிஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அளவுக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டு இந்த அளவுக்கு பேசுனாங்களான்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் நான் வந்து ரொம்ப வீக்காக இருந்தேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் அவ்வளோவா வராது. ஆனால் இந்த அளவுக்கு ஃப்ளூயண்ட்டாக இப்பவே பேசுகிறாங்க அப்படின்னா இந்த இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் தான் முக்கிய காரணம்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கும் ரொம்ப பெருமையாக இருக்கு, ரைட்டுங்களா? ஸோ ஒரே ஒன்லி ஒன் திங், நான் ஒரே ஒன்று மட்டும் சொல்லி விரும்புகிறேன். ஆக்சுவலாக என்ன ட்ரீம் பிக்னு சொன்னாங்க அந்த பாப்பா. Actually you must dream big, ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு அஹ், ஜப்பானில் ஒரு அஹ், நூறு நூற்றம்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க, இந்தியாவில் ஒரு நூற்றம்பது பேர் ஒர்க் பண்ணுற IT company run பண்ணிட்டு இருக்கேன். அது போக ஒரு மூணு நாலு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் டேஸ்லேருந்து அந்த ஒரு கனவு, பெரிய கனவு இருந்துட்டே இருந்துச்சு, ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு. ஆஹ் எனக்கு ஒரு வாழ்க்கையில சரி சாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐயாயிரம் பேர்லேருந்து பத்தாயிரம் பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும், அதுங்கிறது வந்து எனக்கு முன்னிருந்தே இருக்கும். அதை வந்து சொல்லிட்டே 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 இருக்கும்போது என்ன ஆகும்னா அல்டிமேட்லி உங்களுக்கு வந்து அதெல்லாம் அமைஞ்சு அமைஞ்சு வரும். அதனால you must dream big. அது வந்து உங்களால் முடியும் முடியும் முடியும்னு நீங்கள் வந்து செல்ஃப் பிலீவ் இருந்ததுன்னா உங்களால் நிறைய அச்சீவ் பண்ண முடியும், ஓகேவா? Wish you all the best and God bless you all. Thank you, thank you.
நன்மகனும் போற்றி கொண்டாட வேண்டிய இரண்டு நாட்கள். இந்தியா மொழி, இனம், மதம் என பல்வேறு பிரிவுகளை கொண்டது. இந்தியா முழுவதும் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்தியர் அனைவருக்குமான ஒட்டுமொத்த இரண்டு விழாக்கள், ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் கிடைத்த நாளை நாம் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினமாக கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளான ஜனவரி இருபத்தி ஆறை குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்த இரண்டு நாட்களிலும் மட்டுமல்ல, எப்போதும் நாம் இந்திய திருநாட்டிற்காக விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூர்ந்து அவர்கள் நமது இந்திய அரசமைப்பு சட்டத்தை மதித்து கடமைகளை உணர்ந்து நாம் செயலாற்றுவோம் என்று இந்த நாளிலே கூறி குடியரசு தின விழா நிகழ்வுகளை இத்துடன் நிறைவு செய்கின்றோம். அடுத்து நன்றி உரை திரு திருமதி ஜெயமணி ஆசிரியர் அவர்கள்.
பழம்பெரும் நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவுக்கு வருகை புரிந்து இவ்விழாவை சிறப்புற நடை நடைபெறப்படுத்தி கொடுத்த நம் பள்ளி தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும், முன்னாள் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், இப்பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், மேலும் இவ்விழாவை சிறப்புற நடத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி உரையை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.